தான் முன்பின் சென்றிராத ஒரு புதிய அறையில் சென்று தங்கியிருப்பதாக கனவு கண்டால் அவர் தீட்டியுள்ள திட்டங்கள் விரைவில் நிறைவேறும் என்று கூறலாம். நீங்கள் வந்து இது வரைக்கும் போனதில்லை, புது இடமா இருக்குது, அந்த இடத்துல தங்குறது மாதிரி கனவு கண்டால் நீங்கள் தீட்டி வச்சிருக்கக்கூடிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறப் போகிறது, அதன் மூலம் முன்னேற்றம் ஏற்பட போகிறது என்று புரிந்து கொள்ளலாம். தனக்கு வந்து அபாயமும் தொல்லைகளும் ஏற்பட்டாலும் கனவு கண்டால் பலன் நேர்மாக நிகழும் அல்லது வந்து வாழ்க்கை மகிழ்ச்சிகரமான நிம்மதி உடையதாக கழியும். பிறர் அபாயத்தில் சிக்கியிருப்பது போல் கனவு கண்டால் நண்பர்களால் ஏதேனும் தொந்தரவு தனக்கு ஏற்படக்கூடும் என்று உணர வேண்டும். அதாவது நமக்கு வந்து தொல்லையும் துன்பமும் ஏற்படுவதாக கனவு கண்டால் பலன் வந்து நேர்மாறாக இருக்கும். அதாவது வந்து வாழ்க்கை மகிழ்ச்சி உடையதாக இருக்கும், நிம்மதி நிறைந்ததாக இருக்கும். பிறர் ஆபத்தில் சிக்கியிருக்கிறது போல கனவு கண்டால் நண்பர்கள் ஏதேனும் தொந்தரவு காரணமாக கஷ்டப்பட போகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது நண்பர்கள் மூலம் தனக்கு ஏதாவது சிக்கல்கள் வரும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.